Hello friends, April இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவிற்கும் பத்து கிராம் எண்ணூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.